நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான பலாக்கொட்டையில் ஒரு பிரியாணி. அது வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதுன்னு சொல்லலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நம்ம கொடுத்துடலாம். இப்போ பாசுமதி ரைஸ் ரெண்டு கப் எடுத்துகிட்டு நம்ம நல்லா கழுவிக்கலாம். ஒரு மூணு தடவை கழுவிடுங்க. பாசுமதி அரிசி இல்லைன்னா ஜீரக சம்பா ரைஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதையுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டு ஒரு முப்பது நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். இதுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டர் இல்லைன்னா நெய் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஸ்டார் அனீஸ், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் சோம்பு, பே லீஃப், பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவோம். நல்லா அதை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா வெங்காயம் ஒன்றுலேருந்து ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகாய் இதை போட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை நல்லா வதக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு போட்டு கூட நீங்கள் வதக்கலாம். ஸோ பிரியாணி பிரியாணியோட பேஸே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனியன் ப்ரௌன் ஆகணும். ஸோ இது ரெடியாகிட்டுருக்குள்ளேயே நம்ம அரைக்கிறதுக்கு தேங்காய், பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த ஆனியனும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு, வெங்காயமும் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ இதில் என்ன போட போகிறோன்னா தக்காளி, அதுக்கப்புறம் கேரட், இதுக்கப்புறம் வேக வச்ச பலாக்கொட்டை, அதனோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் போடுங்க. ஸோ போடும்போது ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுருங்க. பட் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, இந்த பலாக்கொட்டையில் வேக வச்சதுக்கப்புறம் தோல் எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ இப்போ எல்லாம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை தான் நம்ம போடுறோம். யூஸ்வலாக இந்த மாதிரி நம்ம போட மாட்டோம் மற்ற பிரியாணியில். பட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தேங்காவோடு சேர்ந்து சூப்பராக இருக்கும் பிரியாணி. நீங்கள் இமேஜினே பண்ண முடியாது இந்த அளவுக்கு பிரியாணி இருக்க மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஃப்ளேவரை கொண்டு வரும் அந்த தேங்காய். இப்போது கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் மிளகாய் தூள், அவ்வளோதான். இதுக்கு பெரிய மசாலாலாம் அரைச்சி போடணும்னு அவசியம் இல்லை. இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க முதல்ல. இதுக்கப்புறம் ஊற வச்ச அரிசி, உப்பு போட்டுக்கலாம். ஸோ இதையும் வந்து ஒரு நிமிஷம் மட்டும் இந்த ரைஸ் வந்து உடையாமல் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ ஜீரக சம்பா அப்படிங்கும்போது உங்களுக்கு உடையணும் அவ உடையாது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா பாசுமதி ரைஸ் உடையும் பெருசாக இருக்கிறதுனால. இப்போது ஒரு ரெண்டரை கப் தண்ணி, அது அந்த மிக்சி அரைச்ச மிக்சிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தேங்காவோட ஃப்ளேவர் இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா இருக்கும்போது அது அதுலேயே ஊற்றிட்டு நீங்கள் ஒரு ரெண்டரை கப் தண்ணியை ஊற்றிடுங்க.
ஸோ ஜென்டலாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதி வரும்போது என்ன பண்ணணும்னா லெமனை பிழிஞ்சு விடணும். அதில் ரொம்ப முக்கியமானது லெமனோட விதைகளை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. அது இருந்தால் கசக்கும் சாப்பிடும்போது. இப்போது ஒரு ஹோல் லெமன் நான் எடுத்திருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு இது பிடிக்கலைன்னா நோ ப்ராப்ளம், லெமனை ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் லெமன் வந்து பயங்கர ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். இப்போது அந்த கொதி வந்துருச்சு. அந்த ரைஸ் அந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறமா இதை மூடி மூணு விசில் வைக்க போகிறோம். மூணு விசில்னால் ஒரு whistle medium, high to medium, அதுக்கப்புறம் ரெண்டு விசில் சிம். மொத்தமாக வந்து பத்து நிமிஷம் அவ்வளோதான். ஸோ அதுக்கு மேலே வந்து இது எடுத்துக்காது. எயிட் டு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே ரெடி ஆகிடும் நமக்கு. நீங்கள் எல்லாமே ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கீழே வந்து பேர்ன் ஆகிடும். ஸோ அதனால் நான் சொல்கிற மாதிரி ஒன்றே ஒன்று மட்டும் மீடியம் டு ஹை, செகண்ட் வந்து லோ. நீங்கள் வந்து கீழே ஏதாவது தோசைக்கல் இருந்ததுன்னா அது மேலே கூட நீங்கள் வைக்கலாம் தம் பண்ணுற மாதிரி. இப்போ பாருங்கள், ஸ்டீமெல்லாம் ரிமூவ் ஆகிடுச்சு. நம்ம எடுக்கிறோம், எதுவுமே உடையாமல், ரொம்ப ஸ்டிக் ஆகாமல், கீழே பேர்ன் ஆகாமல் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரைத்தா எடுத்துக்கலாம், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ஆற வச்சுட்டு நம்ம குழந்தைகளுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸில் வந்து போட்டு கொடுத்துடலாம். அப்படி கொடுத்துருக்கும்போது கொஞ்சம் பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து இதில் போட்டு பிரியாணி கூட பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வீடியோஸாக இருக்கும், தெளிவான விளக்கத்தோடையும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். ப்ளஸ் வீடியோஸும் அதில் இருக்கும். நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாமே பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.